வணக்கம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. நான் முன்னாடி பதிவில் வந்து திரிபலாச்சூரணம் எதுக்கு எதுக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் கொண்டு போகணும், ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒவ்வொரு வகையான மலமிளக்கிகள் பற்றி நான் பேசிட்டு வந்தேன். இப்போ தோல் சார்ந்த நோய்களுக்கு நிலாவாரை சூரணமும் பரங்கிப்பட்டை சூரணமும் கலந்து அது இரவு மட்டும் எடுக்கணும். இருதயம் சார்ந்த நோய்களுக்கு திரிபலா சூரணமும் இந்த காய்ந்த ரோஜா இதழ் கலந்து எடுக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு நோய்களுக்கும் ரொம்ப நுணுக்கமாக பேசிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து மூலம், உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம், இது மாதிரி மூலம் சார்ந்த நோய்களுக்கு ஆன திரிபலா சூரணம். அது வெறும் திரிபலா சூரணம் மட்டும் டெய்லி நைட் எடுத்திங்கன்னா மூல பிரச்சனை சரியாகாது. அந்த மூலாதாரத்தில் ஏற்பட்ட அந்த வாயுவையும் வெளியில் அனுப்பணும், அந்த உஷ்ணத்தையும் தணிக்கணும், கழிவுகளையும் வெளியில் அனுப்பணும். ஸோ வாயு, உஷ்ணம், கழிவு மூணுமே ஒரு சேர மருந்து கொடுத்தாதான் அந்த மூலம், உள் மூலமாக வெளி மூலமோ ரத்தம் மூலமோ சரியாகும். அதுக்கான ஒரு திரிபலா ஸ்பெஷல் எதுக்கு? மூலத்துக்கு, நவ மூலத்துக்குமே இது ஒரு முக்கியமான மருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்னென்னா திரிபலா சூரணம் ஒரு ஐம்பது கிராம், இது நீங்கள் இம்காப்ஸ் எஸ்கேஎம்ல வாங்கிக்கலாம். இது கூட சம அளவு திரிவிருச்சூரணம், திரிவிருச்சூரணம் இம்காப்ஸில் போடுறாங்க. இந்த திரிவிருச்சூரணம் என்பது சிவதை வேர் சூரணம், சரிங்களா? சிவதை வேரை சுத்தி செஞ்சு சூரணமாக இம்காப்ஸில் கொடுக்குறாங்க. இந்த சிவதை வேர் சூரணமாகிய திரிவிருச்சூரணம் ஐம்பது கிராமும் திரிபலா சூரணம் ஐம்பது கிராமும் ரெண்டுத்தையும் கலந்து மிக்சியில் லைட்டாக ஒரு அடி அடித்து தினமும் மூல நோயால் பாதிக்கப்பட்டுருவாங்க தினமும் இரவு ஒரு அரை ஸ்பூன் சுடு தண்ணீரில் கலந்து எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப அற்புதமான மருந்து. வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுவை அத்தனையும் வெளியில் அனுப்பி உஷ்ணத்தையும் குறைத்து மூலத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு ஒப்பற்ற உயர்வான எளிமையான மருந்து. நன்றி.